ஓம் நம சிவாய. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, சகல மார்க்க நிறைவான சரவணபவன் என்ற அருளுரையின் தொடர்ச்சி. ஞானமும் யோகமும் முடிகிற இடத்தில் ஓர் ஆட்டம் அசைவு இல்லை, லோகமே இல்லை, உணர்ச்சிகளே இல்லை. இதெல்லாம் பட்டுப்போன இடம் அது. இப்படி பட்டுப்போன நிலையில் ஈஸ்வரனை ஸ்தானு என்று சொல்வது வழக்கம். பட்டக்கட்டை என்று அர்த்தம். சுசீந்திரத்தில் ஸ்தானுமாலயன் என்று கேட்டிருப்பீர்கள். மும்மூர்த்தியும் சேர்ந்த ஸ்வரூபம். அதில் ஸ்தானு என்பது பரம வைராகியமான பரமேஸ்வரன் தான். உணர்ச்சி இல்லாவிட்டால் மரத்து போகிறது என்கிறோம் அல்லவா? அப்படி காய்ந்து மரமாக இருக்கிறவர் ஸ்தானு. பக்தி அனுகிரகத்துக்காக கருணையில் நனைந்திருக்கிற போது ஆர்த்திரராக ஆதிரியனாக இருப்பவரை இப்படி ஞானத்தில் பட்டக்கட்டையாயிருப்பார். அதே மாதிரிதான் அம்பாளும் கருணாமயமான அவளும் பரம விரக்தியாக இருக்கிற ஒரு அவஸ்தை நிலை உண்டு. அவள் எப்போதும் ஈஸ்வரனே பற்றி படர்ந்திருப்பவள். அவர் மரமாக இருந்தால் இவள் கொடியாக சுற்றி கொண்டிருப்பாள். ஸ்ரீசைலத்தில் அவர் அர்ஜுன மருத மரமாக இருக்கிறார். இவள் மல்லிகை கொடியாக சுற்றி கொண்டிருக்கிறாள். அதனால்தான் அவருக்கு மல்லிகார்ஜுனர் என்று பெயர். அது நல்ல பசுமையோடு இருக்கப்பட்ட மரம். பட்ட மரமாக அவர் இருக்கும்போது அம்பாள் என்ன செய்கிறாள்? பரமேஸ்வரன் பச்சை பசேலென்று கப்பும் கிளையுமாக ஒரு மரம் மாதிரி இருந்தால் அம்பாள் ஒரு பசுங்கொடியாக அவரை சுற்றி கொண்டிருப்பாள். அவர் பட்ட மரமாக காய்ந்த கட்டையாக இருக்கும்போது அவள் என்ன செய்கிறாள்? அப்போதும் அவரை சுற்றி கொண்டிருக்கிறாள். ஆனால் பச்சை கொடியாக இல்லை, இலையே இல்லாமல் நார் மாதிரியான கொடியாக அவரை சுற்றி கொண்டிருக்கிறாள். அபர்ணா அபர்ணா என்று அவளுக்கு ஒரு பெயர். பர்ணம் என்றால் இலையே இல்லாத கொடியாக இருக்கும்போது அம்பாள் அபர்ணாவாகிறாள். பர்வத ராஜகுமாரியாக பிறந்து ஈஸ்வரனை பதியாக அடைவதற்காக அம்பாள் தபஸ் பண்ணின போது இலையை கூட சாப்பிடாமல் கடும் நியமத்தோடு இருந்ததாலேயே இந்த பெயர் உண்டாயிற்று என்று ஓர் அர்த்தம் சொல்வதுண்டு. எனக்கென்னவோ ஸ்தானுவாக ஈஸ்வரன் இருக்கும்போதும் அவனை விடாமல் பற்றி கொண்டிருக்கிற அம்பாள் கொடிதான் அபர்ணா என்று தோன்றுகிறது. ஈஸ்வரனும் அம்பாளும் இருந்தால் சோமஸ்கந்தமாக அங்கே சுப்பிரமணியரும் இருக்க வேண்டுமல்லவா? ஈஸ்வரன் ஸ்தானுவாகவும் அம்பாள் அபர்ணாவாகவும் இருக்கும்போது முருகன் எப்படி இருக்கிறார்? விசாகராக இருக்கிறார் என்று சொல்லலாம். சாகை என்றால் கிளை என்று அர்த்தம். வேதத்தில் பல கிளைகள் உண்டு. அது ஒவ்வொன்றுக்கும் இன்ன வேத சாகை என்றே பெயர் சொல்வ சொல்வார்கள். வி என்பது பல அர்த்தங்களில் வரும். சில சமயங்களில் ஒன்றை உயர்த்தி காட்ட வி சேர்ப்பதுண்டு. உதாரணமாக ஜெயம், விஜயம். ஆனால் விக்கு எதிர்மறை பொருளும் உண்டு. தவா என்றால் புருஷனை உடையவள், விதவா என்றால் புருஷன் இல்லாதவள். இந்த ரீதியில் வி சாக என்றால் கிளை இல்லாத என்று அர்த்தம். அப்பா பட்டக்கட்டையாகவும் அம்மா இலை இல்லாத கொடியாகவும் இருக்கும்போது குழந்தை முருகனும் கிளையே இல்லாத கீழ்கன்றாக இருக்கிறார். அது பரம வைராகிய ஸ்வரூபம். சுப்பிரமணியர் பரம வைராகியமாக ஞானியாக ஆண்டியாக தண்டாயுதபாணியாக இருக்கிறார். அவரே வள்ளி தேவசேனா சமேதராக கல்யாண சுப்பிரமணியராகவும் இருக்கிறார்.
இம்மை மறுமை இரண்டுக்கும் உதவுபவராகவும் வழிகாட்டுபவராகவும் அவர் இருப்பதையே இந்த இரண்டு கோலங்களும் காட்டுகின்றன. பாமர ஜனங்களிலிருந்து தேவர் வரையில் எல்லோரையும் ஒரே போல் அனுகிரகிக்கிறவர் அவர். வேடஸ்திரியான வள்ளியை ஒரு பத்னியாகவும் தேவ ராஜகுமாரியான தேவசேனியை இன்னொரு பத்னியாகவும் கொண்டவர். பார்வதி பரமேஸ்வரர்களின் கடைக்குட்டியான அவர்தான் தேவர்களில் ரொம்பவும் குழந்தை. அவரே தேவநாயகனாக இருக்கிறார். தேனாம்பேட்டையில் சுப்பிரமணிய சுவாமி கும்பாபிஷேகம் நடந்தபோது தேவநாயகன் பேட்டை தான் தேனாம்பேட்டை ஆயிற்றோ என்று தோன்றிற்று. தேவாரி தேவப்பெருமாளே என்று அருணகிரி சொல்கிறார். அவரை நாம் எல்லோரும் பக்தி செய்து இகபர க்ஷேமத்தை பெற வேண்டும். இவ்விதம் பக்தி செய்வதற்காக நம்மை நக்கீரர் ஆற்றுப்படுத்திய நூல்தான் திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை உடைய முருகன் கங்கை ஆற்றில் பிறந்தவர். ஆறு தாங்கிய ஜோதியான அவர் ஆறெழுத்து மந்திரமூர்த்தி, ஆறுதலை கொடுக்கும் ஆறுமுகர், ஆறு படை வீரர். அவரது வெற்றி நாளான மகாசஷ்டி துலா மாதத்தின் வளர்ப்பிறை ஆறாம் நாள். துலா என்பது அவரது சமநிலையாம். தராசு முனையை காட்டுவது. ஞானத்தில் எங்கும் சமமாக இருந்து கொண்டே லோகானுகிரகத்துக்காக அசுரர்களை வென்று பக்தர்களை ரட்சிப்பவர். வெளிப்பகையோடு உட்பகைவர் அறுவரையும் அழித்து நம்மை ஜோதி சொரூபமாக்குகிற சிகர ஜோதி அவர். மலைகளெல்லாம் மணி விளக்காக மேலே நிற்பவர் அவர். கைலாச மலையில் ஜோதி பொழிவாய் உதித்தார். திருப்பரங்குன்ற மலையிலும் திருத்தணிகை மலையிலும் தேவயானை வள்ளியரை மணந்தார். பல மலைகளில் சேனையை வகுத்தார். கந்தமாதன மலையில் சூரனை வதைத்தார். பழனி மலையில் ஆண்டியாய் நின்றார். சுவாமி மலையில் ஞானமொழி பேசினார். தேவாரி தேவ பெருமாளான அவர் பெரியரில் பெரியவர். நாம் சின்னஞ்சிறியர். சின்னஞ்சிறிய நாம் தானியங்களுள் சின்னஞ்சிறிய திணையை காட்டி அழைத்தால் அந்த பெரியோன் வருவான். சின்ன சின்ன தேனீக்கள் சின்ன மலர்களிலிருந்து எடுத்த தேனை விட்டு தினைமா பிசைந்து அவருக்கு நிவேதனம் செய்தால் நமக்கு மனமலர்ச்சி என்ற தேனின் இனிமை தருவார். தூய பசுமேய்ந்த தாவரலோகம் இயற்கை அழகு முழுவதற்கும் சாரமாக திரண்டு வந்த பசு நெய்யை மாவில் வார்த்து ஜோதி விளக்கேற்றினால் நம் மனத்திலும் அவர் ஞானச்சுடரை ஏற்றி வைப்பார். மாவிளக்கு என்று நாம் மாவிளக்கை அவருக்கு அர்ப்பணம் செய்தால் மா விளக்கான, அதாவது மகா தீபமான அவர் நமக்கு ஞான ஜோதியை தருவார். பரமேஸ்வர ஸ்வரூபமான அவருக்கு அரண் நாமம் சூழ்க என்று அவரே ஞானசம்பந்தராக வந்து சொன்னதற்கேற்ப ஹரஹரோஹரா சொல்லி நம் பாபத்தையெல்லாம் எரித்து பரமானந்த ஜோதியாக இருப்போமாக. ஹரஹரோஹரா. ஓம் நம சிவாய. அடுத்த பதிவில் உம்மாச்சி என்ற தலைப்பில் மகாபெரியவா அருளிய உரையை கேட்போம். ஓம் நம சிவாய. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.